Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், result எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா தெளிவாக இல்லை. செகண்ட் ட்ரையல் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. result பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ஏழு வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம். நம்ம பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வைக்கல, பட் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் மட்டும் வந்திருக்கு. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் மட்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். போர்டில் பிரித்து கொடுத்துருந்தோம். நாலுக்கு ஃபுல்லாக ஃப்ரண்டில் வந்துருச்சு. நாலுக்கு பவர் ஏழு வந்துருச்சு. ஏழு டபுள்ஸ் வந்தாலும் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு எழுபத்தி ரெண்டுன்னு எடுத்திருந்தேன். பிசியில் எழுபத்தி ரெண்டு எடுத்திருந்தேன். result பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வந்துருந்துச்சு. சப்போர்ட்டில் வச்சிருக்கிறத நீங்கள் ரிப்பீட்டடாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஸோ all board ரெண்டாம் நம்பர் மட்டும் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். result நானூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தேழு. எப்போதும் முறை டி நம்பர் ரெண்டாம் நம்பர் மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் மட்டும் டி நம்பரில் வச்சு ப்ளே பண்ண முடியாது. ஏன்னா த்ரீ டிஜிட்டில் சேர்த்து வச்சு தான் போடலாம். ஆனால் த்ரீ டிஜிட் எடுத்திருந்தீங்கன்னா எப்போதுமே நமக்கு அந்த டி board வந்து வின்னிங் வந்துட்டு இருக்கு. ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாகவே மூணு நாள் நம்ம டி நம்பர் கரெக்டாக வின்னிங் வந்திருக்கு. த்ரீ டிஜிட்டில் தான் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். நேற்றுமே நம்ம all board பாஸ் பண்ணியிருக்கோம். டபுள்ஸ் வந்தாலும் மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃபோர் டி நம்பர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டி நம்பரில் ஃபோர் டி நம்பர் நாலாம் நம்பர் வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் அஞ்சு வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராங்காக எடுக்கிறது அஞ்சு எடுத்துக்கோங்க. நாலு செகண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. ஃபோர் டி நம்பர் அஞ்சு. ஏ board பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஒன்று, பி board அஞ்சு ஏழு ஜீரோ, சி board அஞ்சு ஏழு ஒன்பது. ரிப்பீட்டட் நம்பர் ஏழாம் நம்பர் நமக்கு ரிப்பீட்டடாக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது, ஒன்பதாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு guessing மெத்தடில் நம்ம எடுத்திருக்கோம். A B C A C pass ஆகிற all board பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எடுத்திருக்கோம். அஞ்சாம் நம்பர் மூணு போர்டுலேயே நமக்கு வந்திருக்கு. A board, B board, C போர்டில். ஸோ அஞ்சாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஏசியில் ஏசியில் நமக்கு வந்து ஒன்பது வந்திருக்கு. ஏசியில் எடுக்கிறவங்க ஒன்பது எடுத்துக்கோங்க. ஆலில் வந்து அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. ஏபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தஞ்சு ஐம்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம ஏபிசிஎஸ்ஸை ப்ளே பண்ணியிருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் இந்த நம்பர் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு பதினஞ்சு டபுள்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு எடுத்திருக்கோம். பதினஞ்சு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். ஏ போர்டில் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. ஏ போர்டும் சரி சி போர்டும் சரி. ஸோ இந்த அஞ்சாம் நம்பர் வரல அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வர சான்ஸ் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஏ போர்டில் ஒன்று அஞ்சு எடுத்திருக்கோம். நேற்றுமே நம்ம கொடுத்துருக்கணும். நாலு வரல அப்படின்னா ஏழு வரும். அது மட்டும் நேற்று வின்னிங் வந்துருந்துச்சு. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று எடுத்திருக்கோம். இந்த பிசியில் மென்ஷன் பண்ணியிருக்க அந்த ஐம்பத்தி ஆறு உங்கள் கெஸிங்ஸில் ஆளில் வந்தால் கூட எடுத்துக்கோங்க. நேற்று நம்ம எழுபத்தி ரெண்டு எடுத்திருந்தோம்.
இருபத்தி ஏழு வந்துருந்துச்சு. அதே மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று எடுத்திருக்கோம். சப்போர்ட் நம்பரில் தொண்ணூற்றி ஒன்று எடுத்திருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. பத்தொம்போது தான் நம்ம guessing வந்திருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த அஞ்சாம் நம்பருக்கு பவரில் எடுக்கிற மாதிரி நம்ம அஞ்சாம் மிஸ் ஆனால் ஒன்று வர வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத தொண்ணூற்றி ஒன்று எடுத்திருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி numbers பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தொன்பது, ஐநூற்றி எழுபத்தொன்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி எழுபத்தொம்போது. பாக்ஸ் எடுத்தாலே ஓகே தான். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அஞ்சு. சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு சப்போர்ட் நம்பரில். நம்ம dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கங்க. இது நமக்கு டெலிகிராமில் ரெண்டு ஷோ நமக்கு டியரில் பாஸ் பண்ணியிருக்கோம் டூ டிஜிட்டில். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். kl மிஸ் பண்ணியிருந்தாலும் டியர் ரன் பண்ணியிருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க dear and kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணால் அந்த கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணி வச்சா தான் நம்ம வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, okay, thank you, all the best friends.